Beetroot poori எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தோலெல்லாம் சீவிக்கலாம், சுத்தமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வேக வச்சிடலாம். தண்ணி ஒரு அரை டம்ளர்.
நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதை தண்ணியை மட்டும் தனியாக வடித்து வச்சுக்கணும். ஏன்னா அது நல்லா சத்து உள்ளது. அதுக்கப்புறம் இந்த கொதிக்க வச்ச பீட்ரூட்டை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்க வேண்டியது. அப்புறம் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு ப்ளஸ் அது தேவையான உப்பு சேர்த்துட்டு அந்த மிக்ஸி அரைச்சி வச்ச எடுத்து உள்ளே மிக்ஸ் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்லா பிணைஞ்சி உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி சாரி பூரி போட்டுக்கலாம். அது பேன் வச்சு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த மாவை பிணைஞ்சி வச்சிருந்த மாவை நல்லா உருட்டி அப்புறம் பூரி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இது ஹெல்த்தியான பூரி தாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சிவப்பு கலர் இருக்கங்காட்டி நான் குழந்தைகள் நல்லா சாப்பிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.